ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதிமூணு.
बोलते रहो, बोलते रहे तो
கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? வேலன் எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு கிலோகிராம் உருளைக்கிழங்குகளையும் சேகர் ஆறு புள்ளி இருபத்தொம்போது கிலோகிராம் உருளைக்கிழங்கையும் வாங்கினார்கள் எனில் அவற்றில் அதிக எடையுடையது எதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது ரெண்டுமே நம்ம ஒப்பிடணும். அப்போது இது எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு மற்றும்
उसको कैसा मालूम रहेगा?
ஆறு புள்ளி இருபத்தி ஒன்பதை
वो आदमी है, वो जानवर है।
ஒப்பிடுக.
कुत्ता कौन है? चार पाँव वाला जानवर है।
அதுக்கப்புறம்
चार पाँव वाला सब जानवर, दो पाँव वाला चिड़िया है।
முழு எண் பகுதியை
वैसे तो वो भी जानवर है ना, ये भी जानवर है।
முழு எண் பகுதியை
सबका अलग अलग नाम। ये कुत्ता है, वो जानवर पाँव में बैठा है।
ஒப்பீடு செய்க. அப்போ முழு எண்ணை நம்ம ஒப்பிடணும், எது பெருசு அப்போது செய்க.
जानवर उसका नाम कुत्ता है।
அப்போது இது இதில் எட்டு ஆறு எது பெருசு இதுதானே.
चार पाँव वाला जितना भी है सबका
அப்போது கிரேட்டர் தென் இந்த மாதிரி குறி வரும். அப்போ எது பெருசு இதுதானே பெருசு.
दो वाला, दो पाँव वाला और बोलने वाला चिड़िया, दो पाँव वाला जुबान जो बोलता है वो इंसान।
அப்போது எனவே எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு கிரேட்டர் தென் ஆறு புள்ளி இருபத்தொம்போது, இதுதான் பெருசு.
एक जानवर।
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதிமூணு முடிஞ்சிச்சு.